ஹாய், நான் Kavitha Ramg. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்திலேருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தோன்னா, அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கான சிலபஸ், அதாவது இந்த ஜாப்பை பொறுத்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு எக்ஸாம் வச்சு தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது வந்து கவர்மெண்ட் ஜாப் தான், டெம்பரவரி ஜாப் கிடையாது. இப்போ இந்த ஜாப்க்கு பார்த்தோம்னா எக்ஸாம் வச்சு க செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம் இல்லையா. இதில் வந்து ஒரு மூன்று ப்ராசஸ் இருக்குது. அதுக்கான சிலபஸ்க்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். எதை படித்தா நம்ம வந்து ஈஸியாக பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கு எடுத்துக்கிட்டோம்னா என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி முக்கியமான அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் எடுத்து கொடுத்துருக்குறேன், வாங்க பார்க்கலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தோம்னா இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்குறாங்க. அதாவது தேர்வு கட்டணம் செலுத்தும் தேதி கடைசி தேதி பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த செல்லானை அப்டேட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்குறாங்க. திருநெல்வேலி, இது வந்து நான் வந்து தென்காசி டிஸ்ட்ரிக் அப்படிங்கும்போது எங்களுக்கு வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டோட சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கு பார்த்தோம்னா எல்லா அலுவலக உதவியாளர் பணி அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு சிலபஸ் வந்து சேம் சிலபஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஆஃப்லைன் கிடையாது, ஆன்லைனில் தான் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நமக்கு வந்து நமக்கான ஃபார்மெட்டுமே வந்து பிடிஎஃப்ல கொடுத்துருந்தாங்க. நீங்கள் வந்து இதுவரை அப்ளை பண்ணலை அப்படின்னா இனிமேலாச்சும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் தாராளமாக. இது வந்து ரொம்பவே கொஞ்சம் சிலபஸ் வந்து பார்த்தோம்னா ஈஸியாக தெரியுது. வாங்க அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். பதவியோட பெயர் பார்த்தோம்னா அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கு பார்க்குறோம். இப்போ வந்து நான் வந்து தென்காசி டிஸ்ட்ரிக்டில் எடுத்திருந்தேன். எங்களோட டிஸ்ட்ரிக்டில் வந்து நாற்பது வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. இப்போ உங்களோட டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேகன்சின்னு தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன், அதில் போய் பாருங்கள். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த வீடியோவில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எவ்வளோ வேகன்சி இருக்குது, என்னென்ன ஜாப் அலாட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கு வந்துட்டு ஊதியம் பார்த்தோம்னா பதினைந்தாயிரத்தி எழுநூறு ரூபாயிலிருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறுரூபா வரை இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது வந்துட்டு லெவல் ஒன்று அப்படிங்கும்போது பதினைந்து எழுநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டு நூறு வரை இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க சம்பளமானது. தேவைப்படும் கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா அலுவலக உதவியாளர், அதாவது ஒவ்வொரு பணிகளுக்கும் வந்து ஒவ்வொரு விதமான கல்வி தகுதி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கு பார்த்தோம்னா அறிவிக்கை தேதி என்று வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு நிகராக ஏதாச்சும் தேர்ச்சி பெற்றிருக்க வேணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. தனித்தகுதி பார்த்தோம்னா மிதிவண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. முன்னுரிமை யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதாவது மற்ற எல்லாமே, அதாவது எல்லா சேம் குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா ஓட்டுநர் உரிமம் லைசன்ஸ் வச்சுருந்தா அவங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. தேர்வோட தன்மை பார்த்தோம்னா த்ரீ டைப்ஸில் செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா பொது எழுத்து தேர்வு கொடுக்குறாங்க. இதில் வந்து ஹண்ட்ரட் மார்க்குக்கு வந்து எழுதுகிறோம். இப்போ தான் நம்ம சிலபஸ்க்குள்ளே வாரோம். என்னென்ன சிலபஸ் இருக்குது, எவ்வளோ மார்க் எடுத்தால் பாஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம்.
இதுக்கு வந்து நூறு மதிப்பெண்களுக்கு வந்து தேர்வு நடக்குது பொது எழுத்து தேர்வில். அடுத்து வந்து செய்முறை தேர்வு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து எழுபது மதிப்பெண்களுக்கு நடக்கு. அடுத்து மூன்றாவது வாய்மொழி தேர்வு நடக்கு. இது வந்து முப்பது மதிப்பெண்களோட அடிப்படையில் வந்து நடக்கு. இதோட அடிப்படையில் வச்சு தான் விண்ணப்பதாரர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பொது எழுத்து தேர்வு அப்படின்னு பார்த்தோம்னா பகுதியா பகுதி ஆவணா அப்படின்னு சொல்லி ரெண்டு பகுதியில் உள்ளடக்கியதாக காணப்படுது. பகுதியா அப்படின்னு எடுத்துட்டோம்னா பொது தமிழ் வந்துட்டு, அதாவது தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கு என்ன சிலபஸ் இருக்குமோ அதை வந்து கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் டிசபிள்டு பர்சனாக இருக்காங்க, மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பொது தமிழ் அப்படிங்கிறதுக்கு பதிலாக பொது ஆங்கிலம் அப்படிங்கிறத வந்து நம்ம தேர்வு பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஆல் கேண்டிடேட்ஸ் கிடையாது, ஒன்லி டிசபிள்டு பர்சனுக்கு மட்டும்தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்குறாங்க. பொது ஆங்கிலம் கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே எட்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ்நாடு அரசு பாடத்திட்டத்தில் உள்ள சிலபஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. மொத்த வினாக்கள் பார்த்தோம்னா ஐம்பது, மொத்த மதிப்பெண்கள் வந்து ஐம்பது. இதுக்கு வந்து பகுதி ஆக்கு வந்து குறைந்தது இருபது மதிப்பெண்கள் எடுத்தால் தேர்ச்சின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பகுதி ஆவணம் பார்த்தோம்னா பொது அறிவு, மொத்த வினாக்களோட எண்ணிக்கை பார்த்தோம்னா ஐம்பது, மொத்த மதிப்பெண்களும் ஐம்பது, குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்கள் பார்த்தோம்னா இருபது. அதாவது பகுதி ஆலையும் இருபது எடுத்தால் பாஸு, பகுதி ஆவணாலையும் வந்து இருபது எடுத்தால் பாஸுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் பகுதி ஆ பொறுத்து, அதாவது ஃபஸ்ட்டு பொது எழுத்து தேர்வுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நூறு மதிப்பெண்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த நூறு மதிப்பெண்களை பகுதி ஆல இருபதும் பகுதி ஆவணால இருபதும் எடுத்தால் பாஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் செலக்ட் ஆகிட்டோம்னா, அதாவது இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அடுத்த செகண்ட் ப்ராசஸ்க்கு வந்து நம்மளை வந்து கூப்பிடுவாங்க. இதுக்கு எக்ஸாமுக்கான டைம் பார்த்தோம்னா இரண்டு மணி நேரம் வந்து நடக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க கால அவகாசம் வந்துட்டு. அடுத்து வந்துட்டு பொது தமிழ் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. பொது தமிழ் அப்படின்னா அது வந்து எந்த இதுக்குள்ளே வரும், எந்த மாதிரி சிலபஸை வந்து நம்ம எடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி அடுத்ததை பார்க்க போகிறோம். ப பகுதி ஆளை பார்த்தோம்னா பொது தமிழ் கொடுத்துருக்குறாங்க. எட்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட்டில் உள்ள சிலபஸ் தான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் வரை, அதாவது பொது தமிழ் எட்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ்நாடு அரசு பாடத்திட்டம் கொடுத்துட்டாங்க. அப்புறம் நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், எயித்து ஸ்டாண்டர்ட் வரை படிச்சுக்கலாம். அடுத்து பொது ஆங்கிலம் எடுத்தோம்னா இதுவுமே எட்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ்நாடு அரசு பாடத்திட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. பொது ஆங்கிலம் தேர்ந்தெடுத்த மாற்றுத்திறனாளி, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லாருமே ஆங்கிலம் தான் எடுக்கணும்னு சொல்லி கட்டாயம் கிடையாது. தமிழ் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஆங்கிலம் சூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பகுதி ஆவணம்னு பார்த்தோம்னா என்னென்னலாம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா நடப்பு நிகழ்வுகள், அடிப்படை கணித திறன் மற்றும் வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் மற்றும் பராமரிப்பு செய்யும் முறைகள், நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு, வீடு மற்றும் அலுவலகம் பராமரிக்கும் அடிப்படை கொள்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு பகுதி ஆவணால வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி வந்து பகுதி ஆக்கு தனியாகவும் பகுதி ஆவண தனியாகவும் வந்து இரண்டு வகையாக பிரித்து பாடத்திட்டம் வந்து கொடுத்துருக்குறாங்க. பொது எழுத்து தேர்வில் பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து செகண்ட் ப்ராசஸான செய்முறை தேர்வு வந்து நடக்குது. இதுக்கு வந்து எழுபது மதிப்பெண்களுக்கு வந்து தேர்வு நடக்குது. இதுக்கு வந்து ஒரு இருபத்தி எட்டு மார்க் எடுத்தால் போதும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான ப்ராசஸ் என்னன்னு சொல்லி இதில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து இதில் வந்துட்டு எழுத்து தேர்வில் எவ்வளோ நம்ம மதிப்பெண்கள் வச்சுருக்கோம் அப்படிங்கிற அடிப்படையை வச்சு தான் இதில் வந்து செய்முறை தேர்வுக்கு வந்து அழைப்போம். அது மாதிரி செய்முறை தேர்வு பார்த்தோம்னா தேர்வு நடைபெறும் தேதி மற்றும் இடை இது எல்லாமே நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா நமக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிடுதாங்க. அதாவது நம்ம வந்து இந்த வெப்சைட்டை வந்து ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். நமக்கு வந்து வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க எங்கே நடக்குது அப்படிங்கிற மாதிரி. அதனால எல்லாத்தையுமே கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து வாய்மொழி தேர்வு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து முப்பது மதிப்பெண்களுக்கு நடக்குது. இதில் வந்து பன்னிரெண்டு மதிப்பெண்கள் எடுத்தால் போதும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது பாஸ் பண்ணதாக கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான இதுக்குமே என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா பொது எழுத்து தேர்வு மற்றும் செய்முறை தேர்வில் வந்துட்டு நம்ம எடுத்திருக்கிற மார்க் அடிப்படையில் வச்சு அடுத்து தான் வாய்மொழி தேர்வுக்கு வந்து நம்ம தேர்ச்சி பெற்றிருக்கோம் அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். அதுக்கான தேதி இடம் எல்லாமே நமக்கு வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு இதுவரை நீங்கள் அப்ளை பண்ணலை அப்படின்னாலுமே இன்னும் டைம் கிடக்கு, அதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுங்க. இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் டேட்டாக கொடுத்துருக்குறாங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கான கோச்சிங் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து அதுக்கான சிலபஸை பார்த்துட்டோம். சிலபஸோட கண்டினியூ பண்ணி ஜிகே அண்டு தமிழ் வந்து கொடுக்க போகிறோம். டெய்லி வந்து ஜிகேவும் தமிழ் வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த எக்ஸ்ட்ரா இது கொடுத்துருக்குறாங்க பாருங்களேன், அலுவலக மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, வீடு பராமரிப்பு, தோட்ட பராமரிப்பு, இது எல்லாமே கொடுத்துருக்காங்க இல்லையா? அதுக்கான சில கொஸ்டின்ஸும் என்ன செய்வோம் அப்படின்னா டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஓகே, இப்போ நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.